தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுதான் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை நேர்ல அவர் வீட்டுல போய் சந்திச்சு அவரோடு ஒரு புகைப்படம் எடுத்து அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அது தமிழ்நாடு தாண்டி இந்தியா, இலங்கை, மொரிசியஸ், பர்மா, இன்னும் பல நாடுகள் எங்கெல்லாம் தமிழர்கள் பரவி வாழ்றாங்களோ அங்கெல்லாம் அந்த புகைப்படம் பரவலாகி ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. என்ன நடக்க போதோ தமிழ்நாட்டுடைய அரசியல்ல, இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடந்திருக்குது அப்படின்னு பயங்கர வைரலா மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஊடகங்களை திறந்தாலே அனலா கொதிக்குது அந்த செய்தி. அப்படியான ஒரு அனலா கொதிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அண்ணன் சீமான் அவர்களை சந்திச்ச ஒரு தனியார் ஊடகத்தை சேர்ந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, என்ன திடீர்னு வந்து சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னு. உடனே அதுக்கு அவரு சிரிச்சுட்டே ரொம்ப தன்னடக்கமான பதில் ஒன்னே சொல்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அது வந்து அவரை பல நாளா சந்திக்கணும்னு நினைச்சோம். அவர் என்னை இப்ப சந்திக்கணும்னு வந்த பொழுது நான் பயணத்துல இருந்தேன். அப்புறம் நான் அவரை சந்திக்கணும்னு நினைச்ச பொழுது அவர் வந்து இந்த ஷூட்டிங்ல இருந்தாரு. இப்பதான் அதற்கான நேரம் கூடி வந்திருக்குது அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்றாரு. அதுக்கு பத்திரிகையாளர் திரும்பி, இல்ல அரசியல் ரீதியா ஒரு இது இருக்கே திடீர்னு, அப்படியா, சந்திச்சதே இப்ப அரசியல் தானே, அப்படிலாம் வரணும் தானே அப்படின்னு அவரே ஜோக் சொல்லி வழக்கம் போல அவரே ஒரு சிரிப்பு சிரிச்சிருக்கிறாரு. அப்புறம் அவர் சிரிக்கும் பொழுது நம்ம சிரிக்கலன்னா அவரும் கோச்சுக்குவாரு, தம்பிகளும் கோபிச்சுக்குவாங்க. அதனால முதல்ல சிரிச்சிருவோம், அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வருவோம். ஆக்சுவலா இந்த சந்திப்பு என்பது வேறு ஒண்ணுமே கிடையாது, 100 விழுக்காடு விஜயை காண்டேத்துறதுக்கு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு பேத்துக்குமே ஒரு கணக்கு இருக்குது, பழைய கணக்கு, பல கணக்கு இருக்குது, ரஜினிக்கும் சரி சீமானுக்கும் சரி. முதல்ல ரஜினியில இருந்து வரும். ரஜினி வந்து ஒரு உச்சபட்ச நடிகர், நட்சத்திரம், சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பட்டத்தோடு ஒரு பெரிய கிங் மாதிரி தமிழ் சினிமாவுல ஒரு தன்னிகர் இல்லாத நடிகராக மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் உள்ள, பினான்சியலி அவரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பாக்ஸ் ஆபீஸ்லயே பெரிய ஹிட் இருக்கும், பெரிய ஓப்பனிங் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ரசிகர்களுடைய கொண்டாட்டம், ரசிகர்களுடைய ஆதரவு எல்லாம் இருக்கும். அந்த இடம் வேறு யாராலும் நிரப்பப்பட முடியாத, நிரப்பாத ஒரு இடமாக இருக்கும். அதை விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிரேக் பண்றார். ரஜினி படத்தை விட விஜய் படங்களுக்கு பாக்ஸ் ஆபீஸ் ஓப்பனிங் எல்லாம் பயங்கரமா இருக்குது. அதே மாதிரி ரசிகர்களுடைய ஆரவாரம் பல மடங்கு அதிகமாகுது. அது ஒரு பக்கம். அடுத்தது இது என்னவா உருமாறுதுன்னா, 40 ஆண்டு கால திரையுலக சூப்பர் ஸ்டாரினுடைய ரசிகர்களுடைய கேள்விகளுக்கும் அவருடைய நடவடிக்கைகளுக்கும் அண்மையில் வந்ததா ரஜினியோடு ஒப்பிடும் பொழுது ரொம்ப ரொம்ப லேட்டா திரையுலகில் அறிமுகமாகி இன்று உச்ச நட்சத்திரமாக பரிணமிச்சிருக்கிற விஜய் ரசிகர்களுடைய எதிர்வினை, அவங்களுடைய விமர்சனம், இவர்கள் அவர்கள் விமர்சனம், மாறி மாறி விமர்சனம் வச்சுக்கிறது சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய மோதல் போக்கு உருவாகுது. ரஜினியா விஜயா அப்படின்னு அவர் செய்யற ஸ்டைல், அதாவது விஜய் செய்யற ஸ்டைல்லாம் ரஜினியோடதுன்னு இவங்க விமர்சிக்க, அப்புறம் அப்படி இப்படின்னு அப்படியே ஆக அது ஒரு மாதிரி ஆகி ஒரு ஸ்டேஜ்ல விஜயே இது குறித்து ஒரு கருத்து சொல்லக்கூடிய சூழல் உருவாகுது. ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல வழக்கமா ஒரு குட்டி கதை சொல்லக்கூடிய வழக்கம் உள்ளவர். அதுல வந்து அப்பா சட்டை அப்படின்னு ஒரு கதை சொல்றார். அதை ரஜினியை மனசுல வச்சுட்டு சொன்னதாதான் நிறைய ஊடகங்கள் டாக் இருந்தது. அது அப்படியே ஓடிச்சு. அதற்கு பதில் சொல்லும் விதமாக உண்மையாகவே ரஜினி அவர்களுடைய அனுபவத்திற்கும் வயசிற்கும் அந்த பதில் சொல்லி இருக்க கூடாது. ஆனால் ஒரு கொச்சையான பதிலை போல, அதாவது ஒரு காக்கா கழுகு கதையை எப்பவும் வழக்கத்திற்கு மாறாக அவர் ஒரு கதையை சொல்ல, ஆனால் பத்திக்கிச்சு. ரெண்டு ரசிகர்களும் சமூக வலைதளங்கள்ல உச்சகட்ட போர் நடத்துற விதமா முடிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் அப்படியே நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் ரஜினி அவர்கள் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்க போறேன், நான் நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன். உண்மையாகவே ரஜினி அவர்களுக்கு அரசியலில் ஒரு பெரிய வரவேற்பு, அவர் வந்துவிட மாட்டாரா என்ற ஒரு பெரிய ஏக்கம் ஒரு காலத்தில் ரசிகர்கள் மத்தியில் ரசிகர்களாக இருந்த பெரும் எண்ணிக்கை கொண்டவர்கள் வைத்திருந்தார்களா இல்லையா என்றால் ஆம், அது இருந்தது. அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது. அவர் நிச்சயமாக வருவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அவருக்கு பயம், அவர் வந்து இயல்பிலேயே ஒரு பயந்த சுபாவம் உள்ளவராக உண்மையாகவே இந்த களத்தை சந்திக்க அவர் வந்து அச்சப்பட்டு அந்த இடத்துக்கு வராம இருந்தார். பெரிய ஆளுமைகள் தமிழ்நாட்டில் இல்லாமல் போன காலத்தில் அண்மையில மீண்டும் நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படி இப்படின்னு இமயமலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இதெல்லாம் பண்ணாரு, நிர்வாகிகளை அழைச்சு பேசினாரு, கூட்டம் நடத்தினாரு, நிறைய ட்ரெண்ட்ல இருந்தாரு அவர். அந்த டைம்ல ஊடகங்களும் இயல்பாவே ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் வரும் பொழுது சினிமாக்களை சார்ந்துதானே இங்க ஊடகங்கள் இருக்குது. இங்க தமிழக அரசியலும் சினிமாவை அடியொற்றி தான் பல ஆண்டு காலமாக இருக்கிறதுனால ஊடகங்களும் பெரிய அட்டென்ஷன் கிரியேட் பண்ணி தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் ஒரு பெரிய பேசு பொருளாக்குச்சு. கடைசியில் என்ன ஆகி போச்சு, மறுபடியும் புஷ்ஷுன்னு அந்த அந்த அறிவிப்புக்கு பின்வாங்கி அரசியல் கட்சி தொடங்காம போயிட்டாங்க. பட் விஜய் அவர்கள் ரஜினியோடு ஒப்பிடும் பொழுது அனுபவத்தில் குறைந்தவர் தான். ஆனால் அவர் வளர்ந்த வேகம் மிக அதிகமான வேகம். சரு சரு சருன்னு வளர்ந்து சத்தம் இல்லாம டக்குன்னு அறிவிச்சாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை தனது படங்களின் மூலமாக புழக்கத்தில் வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச இடத்தில் இருக்கக்கூடிய அவர் டக்குன்னு சத்தம் இல்லாம கட்சி ஆரம்பிச்சாரு. பிசுறு தட்டாம ஒரு பெரிய பிரம்மாண்ட மாநாடை நடத்தி பிரமிக்க வச்சுட்டாரு எல்லாத்தையும். இது இப்படியாக இந்த புறம் ஒரு கணக்கு, ஒரு காண்டு. மறுபுறம் நம்ம அண்ணன் சீமானுக்கு வந்து என்ன கணக்குன்னா, அவர் திரை உலகத்துல முட்டி மோதி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிட்டாதா, யாராவது ஒரு படம் எடுத்து நம்ம ஹிட் பண்ணிட மாட்டோமான்னு ஓடி உழன்று தெரிந்த காலம் இருந்தது இல்லையா? அந்த காலத்தில் அந்த வாழ்த்துக்கள் அந்த படம் எல்லாம் இந்த காலத்தில் விஜய் கிட்ட ஒரு கால் சீட் கேட்டு விஜய் கிட்ட கதை சொல்லி கிட்டத்தட்ட அந்த படம் ஓகே ஆகுற ஸ்டேஜ்ல இருக்கும் பொழுது என்ன நினைச்சாரோ தெரியல, வடிவேலு சொல்லுவார்ல, என்ன நினைச்சாரோ தெரியல, டக்குன்னு விஜய் வந்து அதை உமிட் பண்ணி அந்த படம் வந்து நடக்காமலே போயிடுச்சு. ஒருவேளை அந்த படத்தை நடிச்சு கொடுத்துருக்கலாம் விஜய், புண்ணியமா போயிருந்திருக்கும். அந்த படத்தை நடிக்காம விட்டு அண்ணன் இப்ப அரசியலில் ஒரு மிகப்பெரிய புள்ளியாக உருவெடுத்திருக்கிறார். அப்படி உருவெடுத்த அவர் ரஜினி அரசியலுக்கு வரும் பொழுது மிகப்பெரிய விமர்சனத்தை வச்சாரு. அவன் இவன்லாம் பேசினாரு, ரொம்ப கடுஞ்சொற்களால் விமர்சிச்சாரு. அதே மாதிரி கமல் வந்த பொழுது விமர்சிச்சாரு. சினிமாவுல நடிச்சுட்டாலே வந்து முதலமைச்சர் ஆயிடலாமா, தமிழக இளைஞர்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, உங்கள் தலைவர்களை திரையில் தான் தேடுவீங்களா அப்படி. ஏன்னா இவர் வந்து நாசாவுல வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து 2-3 சந்திராயன் மேல போனப்ப இவர் தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்து அறிவியல் துறையில மிகப்பெரிய ஆளா இருந்து அதுக்கப்புறம் இங்க வந்து கல்லு மண்ணெல்லாம் வெட்டி பாத்தி கட்டி நீர் மேலாண்மையில மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சு தமிழ்நாட்டை வடிவமைச்சதுல ஒரு முக்கியமான பங்காற்றினாரா இவரு. அதனால வந்து திரை உலகத்துல இருந்து வரவங்க எல்லாம் பயங்கரமா கடுஞ்சொற்களால விமர்சிச்சு இது பண்ணிட்டு இருந்தார். கடைசியில விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன உடனே இவர்னால அந்த விமர்சனத்தை கூட வைக்க முடியல. ஏன்னா விஜய் இருக்கக்கூடிய பொசிஷன் என்பது டூ ஹை, அவருடைய வயசு மிகப்பெரிய ஆபத்தான வயசு. ஒரு 40+ இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த களத்தில் வருவது என்பது அது வந்து அந்த அரசியல் ரீதியாக அந்த அச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து விஜய் வந்த உடனே இவருக்கு விமர்சிக்கவும் முடியாம, எதிர்த்தும் பேச முடியாம, நேரடியாக ஆதரிக்கவும் முடியாம, சரி அவர் என்ன பேசுவார்னு பாத்துக்குவோம், அவர் என்ன நிலைப்பாடுன்னு பாத்துக்குவோம், தம்பி நான் தான் அப்படி இப்படின்னு அப்படி இப்படி அவங்க கட்சிக்காரவங்களாம் அதுக்கு மேல இவர் பீன்னு ஊதுனா பிப்பி பிப்பி பி அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் ஊதி தள்ளினாங்க. அதுலயும் நம்ம சாட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா டம் டம் டம்னு அட்டி அவர் படம் வந்தா விமர்சனம் என்ன, அப்புறம் என்ன இப்படி என்ன அப்படின்னு சொல்லி பண்ணிருந்தாரு. கடைசியில பார்த்தா ஒரு மாநாடு நடத்தி பேசின பேச்சுல இவர் தட்டுலயே மண்ணள்ளி போடுற கதையா பேசி வச்சுட்டார். பேசின உடனே என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம முட்டி மோதி முணங்கி கடைசியில எல்லாத்தையும் பராண்டி வைக்கிறது போல விஜயையும் பராண்டி வைக்க அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு அவருக்கு முன்னாலே தெரிஞ்சிச்சு, வெளியில காட்டிக்காம இருக்கிறாரு. பராண்டி வைக்க இந்த பக்கம் நாம் தமிழர் விசஸ். ஆனா விஜயினுடைய படை என்பது இளைஞர்கள், அது ஒரு ரொம்ப மினிமமான ஏஜ் செக்டர்ஸ் தான் அதிகம். அவங்களுடைய எண்ணிக்கை அதிகம்ங்கிறதுனால ஊடகத்துல தாக்கு பிடிக்க முடியல. பத்தாததுக்கு இவர் கட்சி ஆரம்பிச்ச நேரமோ என்னமோ மாவட்டம் தவறாம நாம் தமிழர் கட்சியில இருந்து கும்பல் கும்பலா எல்லாம் வெளியேறி சீமான் மீது குற்றங்களை சுமத்தி அவர் வந்து அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி எல்லா மாவட்டத்திலையும் ஏகதேசம் அந்த செய்திகள் வந்துருச்சு வெளியில. சோ இதையெல்லாம் டேக்கிள் பண்றதுக்கு காண்டு பிளஸ் காண்டு சேர்ந்து காண்டேத்திரலாங்கிற கதையில நடந்ததுதான் இந்த மாபெரும் புரட்சிகர சந்திப்பு. பட் இந்த சந்திப்பால தமிழக அரசியலில் என்ன ஏற்பட போகும் அப்படின்னா, இந்த வடிவேலூர் படத்துல பாக்கெட்டை அது போல நத்திங். இன்னைக்கு ரஜினிக்காக ஒரு பேசு பொருள், நாளைக்கு அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் அப்படி இருக்கும், அவ்வளவுதானே தவிர தமிழகத்தை பொறுத்தளவு சீமானின் பொய்களால் நொந்து நூலாகி போன சீமானுடைய முன்னாள் ஆதரவாளர்கள் மெய்யறிந்து தங்களை தாங்களே அதிலிருந்து விடுவித்துக் கொள்கிறார். இப்ப அந்த விடுவிச்சுக்கிறத வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நூதனமான கருத்தை சொல்லி ஒரு நகைச்சுவை பண்ணியிருக்காரு. என்னன்னா, அவர் கட்சியில இருந்து வெளியில வர்றாங்க இல்லையா, அவங்க எல்லாமே இவங்க கட்சியில பயிற்சி எடுத்த, என்னவா பயிற்சி எடுத்த, AK-74 சுட்டு அப்படி பயிற்சி எடுத்தவர்கள் அல்ல, ஸ்லீப்பர் செல்ஸ்களாக பயிற்சி எடுத்து மத்த மத்த கட்சிகளை க்ளோஸ் பண்ணி அதுக்காக அப்படி பயிற்சி எடுத்தவர்கள் தான் வெளியே போறாங்களாம். அப்ப என்ன அர்த்தம், எங்க கட்சியில இருந்து வர்றவங்க எல்லாம் என்னை உண்மையிலேயே திட்டிட்டு வரல, உங்களை நோட்டம் தான் வர்றாங்க, அப்ப கட்சியில எல்லாம் சேர்த்து சீப்பெல்லாம் ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றோம், அந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாரு. இதே மாதிரிதான் அவர் சகோதரர் கல்யாண சுந்தரமும் சகோதரர் ராஜீவ் காந்தி அவர்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னால வெளியில வந்த பொழுது இதே போலதான் சொன்னாரு. ஸ்லீப்பர் செல் கடைசியில பார்த்தா அவங்க அந்த கட்சியில செட்டில் ஆயிட்டாங்க, இவர் இந்த கட்சியில திமுக அவர் அமோகமா செட்டில் ஆயிட்டார் ராஜீவ் காந்தி. ஆக மொத்தத்துல விஜயை காண்டேத்தணும் அப்படின்னு நினைச்சு இந்த சந்திப்பு நடந்திருக்கு, செய்தியாக்கப்பட்டிருக்கு. இருக்குனாலும் கூட நாம் அனுமானிக்கிற அந்த வகையில் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதையெல்லாம் ஒரு பெருசா பொருட்படுத்திக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் ரீதியாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் ரஜினி இல்லை. அவரே ஒருவேளை அரசியலுக்கு வந்திருந்தால் அந்த 50+ அந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே ரஜினி பெரும்பாலும் பிடிக்கும். அது அரசியலுக்கு பொருத்தமானதாக ஒரு அளவுக்காவது வேலையாக இருந்தாலும் கூட அதை அவரை அப்ப இருந்தே தவற விட்டுட்டாரு. சுத்தமா இப்ப ஒண்ணுமே இல்லை. அதனால வந்து பொலிட்டிக்கலி ரஜினியை பார்க்கக்கூடிய அந்த பார்வை என்பது 100 இல்ல 200 விழுக்காடு இல்லை. சீமானுக்கும் அந்த மாதிரியான நிலைதான். அரசியல் ரீதியாக அது ஒரு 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 வட்டம், அந்த சின்ன வட்டம், அந்த வட்டத்தை தாண்டி. ஆனால் விஜய் அவர்கள் போட்டு வச்சிருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வைப்ரண்டான ஒரு இதாக தமிழ் அரசியல் தான் எல்லாமே நிறைய ஊடகவியலாளர்கள் கூட சொல்றாங்க. ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கு, இவ்வளவு பெரிய ஓப்பனிங், இவ்வளவு பெரிய வைப்ரேஷன் வந்து யார் கட்சி ஆரம்பிச்ச பொழுதும் தமிழ்நாட்டுல இல்லை அப்படிங்கிறாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய இடத்தில் இந்த மாதிரி செய்யக்கூடிய சில்லி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய காண்டை ஏத்திருமானா, காண்டுக்காக நடந்த நிகழ்வு காண்டு ஏத்தாதது என்பதுதான் நமதுடைய அனுமானம்.